வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் ஏரி பாருங்கள், ஏச்சியாக இருக்கு பாருங்கள். பனைமரம், சிம்மக்கருவேலம் மரம், காட்டுவா மரம் பாருங்க இருக்கு பாருங்கள். இங்கே தான் கால்நடை விவசாயத்தை வந்து மேய்ப்பாங்க, ஆடு மாடுலாம் வந்து மேய்ப்பாங்க. இடம் எப்படி இருக்கு பாருங்கள். வெண்பாக்கம் ஏரி. வெண்பாக்கம் வந்து ஃபஸ்ட்டு கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், வெண்பாக்கம் வட்டாட்சியமாக மாறிச்சு, அதாவது தாலுக்காவாக மாறிச்சு வெண்பாக்கம். இப்போ இப்படி இருக்கு பாருங்கள். பரவாயில்லைங்க. April, May, June, July, August மாதத்துலேயே வறட்சி தாங்கி நிற்குது பாருங்க. இப்போ பனை மரம். பாருங்க, நுணா மரம் பாருங்கள். நுணா மரம் கூட மெடிசன் தான். பாறைகள். சப்பாத்தி கள்ளி மரம் பாருங்கள், ஏச்சியாக பாருங்கள். சப்பாத்தி பூ பழம், சப்பாத்தி மரத்தோட பூ பழம் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, விவசாய விளைநிலங்கள். எங்கே பார்த்தாலும் பனை மரமும் நுணா மரமாக தான் இருக்குது அதிகமாக பாருங்கள். ஈச மரம், சப்பாத்தி கள்ளி மரம். ஈச மரம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற மரம்லாம் காட்டுவா மரம் பாருங்கள், எப்படி இருக்கும் காட்டுவா மரம். இந்த மரம்லாம் அதிகமாக ஸ்ரீலங்கா, இலங்கையில் இருக்கும் காட்டுவா மரம். இங்கே தான் கால்நடை விவசாயத்தை மேய்ப்பாங்க பாருங்கள். இயற்கையாக இருப்பாருங்க, இயற்கை சூழலாக இருப்பாருங்க. காட்டுவா மரம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.